நோக்கம் இல்லை. மக்கள் மன்றத்தில் இங்கு இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக வருகின்றிருக்கிறோம். அதிகாரிகளை பொறுத்தவரை அரசு என்ன சொல்லுகிறது அதை செய்பவர்கள் என்பதை நானும் அறிவேன். இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் தொந்தரவு இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். அதை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் திருக்கோயிலில் வெளி மாநில பக்தர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்தும் பக்தர்கள் வரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அருணாசலேஸ்வரர் திருக்கோயில் மிக பிரபலமாகவும் அருள்பாலிப்பதிலே மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதில் முதலிடத்திலே இருக்கிற திருக்கோயிலாக அண்ணாமலையார் திருக்கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு வருபவர்களுக்கு ஐந்தாறு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருப்பதை இந்த அரசு சரி செய்ய வேண்டும், அறநிலைத்துறை சரி செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மாநகரத்திலே இருக்கிற அரசு மாநகராட்சி நிர்வாகம் எல்லா வகையிலும் வாடகையை வரியை உயர்த்தி இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இடையூறு செய்கிறார்கள் என்பதையும் இந்த தகவலை சொல்லுகிற நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட கோயிலை சுற்றி ஒரு ஆண்டுக்கும் மேலாக
வா, எல்லாரும் உட்காரு, எல்லாரும் உட்காரு, நவுல கூட உட்காருங்க. எல்லாம் உட்காரு, உட்காரு, எல்லாம் உட்காரு, உட்காரு, வண்டி விடாத.
காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம்.
உட்காருங்க, உட்காரு, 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 எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு. சார், டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா எல்லாருமே உட்காந்துருவோம், நவரவே மாட்டோம். டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நவரவே மாட்டோம்.
குறுக்க குறுக்க யாரும் பேசாதீங்க, நான் பேசிக்கிறேன்ப்பா. ஏய், நீங்க தள்ளி நில்லு போதும். கோயிலை சுற்றி இல்ல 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 கூட்டலாம் கூட்டலாம். கோயிலை சுற்றி ஓராண்டு காலமாக சிமெண்ட் சாலை அமைக்கிற பணியை செய்கிறீர்கள். ஏற்கனவே இந்த பாதையில் தான், அந்த கோயிலை சுற்றி வருகிற பாதையில் தான் தேர் சென்றது, பக்தர்கள் வந்தார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஒரு முப்பத்தைந்து கோடி ரூபாயில் அந்த வேலையை எடுத்து பத்து கோடி ரூபாய் கமிஷன் பெறுவதற்காக இந்த நிர்வாகத்தை நாங்கள் கண்டிக்கின்ற தலைமை உரையாக நம்முடைய அன்பு சகோதரர் வீரமணி அவர்கள் உரையாற்றுவார்.
முடிக்கிறேன், இருங்க சார். சார் முடிச்சிடுறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க திருவண்ணாமலை மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கழகத்துடைய முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் என் அருமை ஒன்றிய நகர பேரூர் கழகத்துடைய செயலாளர்கள், பல்வேறு கிளை கழகத்துடைய செயலாளர்கள், நிர்வாக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் அனைத்திற்கும் மேலாக இந்த இயக்கத்தை கண்ணின் இமை போல் காத்து வருகின்ற கழகத்துடைய பல்வேறு பொறுப்பாளர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமாகிய அன்பு தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை அன்போடு தெரிவித்து.